Hello everyone, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் குரூப் 1ஓட லெட்டர் சவுண்ட்ஸை லேர்ன் பண்ணோம். இன்றைக்கி அந்த லெட்டர் சவுண்ட்ஸை வச்சு எப்படி பிளெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸை பார்க்காதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி குரூப் 1ஓட letter sounds, சாங்ஸ், ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது, அதை லேர்ன் பண்ணிக்கோங்க. Because letter சவுண்ட்ஸை லேர்ன் பண்ணால் தான் blending ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிளெண்டிங்னா என்னது? ஸோ பிளெண்டிங்னா ஒரு ஒரு லெட்டருக்கும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் சவுண்ட் இருக்கும். அந்த சவுண்ட்ஸை சேர்த்து ஒரு வேர்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது தான் blending. குரூப் 1ஓட லெட்டர்ஸ் என்னது? S, A, T, I, P, N. ஓகேவா? ஸோ எஸ் சேஸ், எஸ்ஸோட சவுண்ட் என்னது? ஏயோட சவுண்ட் அ, அ, அ. டியோட சவுண்ட் டு, டு, டு. ஐயோட sound E, E, E. P says ப, ப, ப. என் சேஸ் ன், ன். ஸோ இந்த லெட்டர் சவுண்ட்ஸை வச்சு எப்படி ஈஸியாக பிளெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு 2 லெட்டர் வேர்ட்ஸ்லேருந்து பிளெண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வேர்ட்ஸை பாருங்கள். First word at. So ஏக்கு கீழே ஒரு டாட் இருக்குது, டீக்கு கீழே ஒரு டாட் இருக்குது. Which means ஒரு டாட்டுக்கு ஒரு sound. One dot makes one sound. Sometimes ரெண்டு லெட்டருக்கு கீழே ஒரு டாட் இருக்கும். Which means அந்த ரெண்டு லெட்டரும் சேர்ந்து ஒரு சவுண்ட் மேக் பண்ணும். அது நம்மளோட அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இப்போ ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஏக்கு கீழே ஒரு டாட், டீக்கு கீழே ஒரு டாட் இருக்குன்னா ஈயோட சவுண்ட் என்னது? அ. டீயோட சவுண்ட் டு. ஸோ அது ரெண்டையும் சேருங்க, அ, டு, அட், அட். இப்போது நெக்ஸ்ட்டு வேர்டு என்னது? I, N. Okay, so ஐக்கு கீழே ஒரு டாட் இருக்குது, என்னுக்கு கீழே ஒரு டாட் இருக்குது. Which means ரெண்டு சவுண்ட் இருக்கும் அங்கே. ஸோ ஐயோட சவுண்ட் என்னது? இ. என்னோட சவுண்ட் ம். ஸோ அதை எப்படி பிளெண்ட் பண்ணலாம்? E, in, in. Next word I, S. So ஐயோட சவுண்ட் என்னது? இ. எஸ்ஸோட சவுண்ட் is. So அது ரெண்டையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணுங்கள். E, is, S. So next நம்ம 3 லெட்டர் வேர்ட்ஸுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் இமேஜ் பாருங்கள், எஸ், ஐ, டி. ஓகேவா? ஸோ எஸ்ஸுக்கு கீழே ஒரு டாட் இருக்குது, ஐக்கு கீழே ஒரு டாட் இருக்குது, டீக்கு கீழே ஒரு டாட் இருக்குது. ஸோ ஓகேவா? ஸோ இங்கே எத்தனை சவுண்டு வரும்? 3 சவுண்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ எஸ்ஸோட சவுண்ட் என்னது? எஸ் சேஸ் S. I says E, E. So இஸ்ஸையும் ஐயும் சேருங்க. சி. டீயோட சவுண்ட் என்னது? ட் ட் ட். C D, sit. Next word ant. First ஏயோட சவுண்டும் என்னோட சவுண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏயோட சவுண்ட் அ, என்னோட sound in. So a in, and. Then டீயோட sound என்னது? ட் ட். அ ன் ட், ant. Next word pan. First P says P P. A says a a. So பியோட சவுண்டும் ஏயோட சவுண்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ப அ ப. நெக்ஸ்ட்டு என்னோட சவுண்டு என்னது? ம் ம். ப அ ப இன், pan. Next word tap. T says D, A says a. First டீயோட சவுண்டும் ஏயோட சவுண்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். டு அ ட. தென் பி சேஸ் பு. ஸோ டு அ பு, tap tap. Next word sip. S I P, sip. So S says S, I says E. So எஸ்ஸோட சவுண்டும் ஐயோட சவுண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். S இ சி. பியோட சவுண்ட் ப, சி ப, சிப் சிப். இவ்வளோதாங்க blending. நம்ம லெட்டர் சவுண்ட்ஸில் தரோவாக இருந்தாலே நமக்கு blending ரொம்ப ஈஸி. ஸோ இந்த மாதிரி படிக்கிறனால நம்ம எங்கேயுமே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்காது. நம்மளோட ப்ரனன்சியேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம வேர்ட்ஸோட ஸ்பெல்லிங்ஸை மெமரைஸ் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் குரூப் 2ல் இருக்கிற லெட்டர் சவுண்ட்ஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.